அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஆனந்த் ரவீந்திரன். நான் பிறந்து வளர்ந்தது எல்லாம் மதுரையில், இப்போ இருக்கிறது பெங்களூரில். ALP join பண்ணதுக்கு முன்னாடி நான் ஜாதகத்தில் இதுலனா எனக்கு இன்ட்ரெஸ்ட் உண்டு. இன்ட்ரெஸ்ட் உண்டுன்னா பார்க்குறதுல இன்ட்ரெஸ்ட் உண்டு. நம்மளை இயக்குறது கிரகங்கள் தான் அப்படிங்கிற நம்பிக்கையெல்லாம் உண்டு. ஆனால் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஈவெண்ட்டு நடக்கிறப்ப போய் ஜாதகம் பார்ப்போம். ஜாதகம் பார்க்குறப்ப சில நேரம் வந்து அவங்க சொல்கிறது கரெக்டாக இருக்குது, சில நேரம் வந்து சரியாக இல்லை. அதுவும் நமக்கு ஒரு இம்பார்ட்டண்டான ஈவெண்ட்டில் அவங்க சொல்கிற நேரம் அது நடக்காதப்போ வந்து சில நேரம் டிசப்பாயின்மெண்ட் ஆகும். உடனே சரி இந்த ஜோசியர் சரியில்லை, அடுத்த ஜோசியர்கிட்ட போவோன்ட்டு இப்படி மாறி மாறி பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரி தான் இருந்தது. அப்போது ஒவ்வொரு முறையும் அவங்க சொல்கிறப்ப அதுவும் எஸ்பெஷலி இந்த டயத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 9ல் குரு வந்திருக்காரு, உங்களை அப்படியே ஓடி போனவனுக்கு 9ல் குரு அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் அப்படின்னாங்க. ஆனால் அது அப்படியே ரிவர்ஸாக நடந்தது. அப்படிங்கிறப்ப வந்து என்னடா இதை நம்பலாமா நம்ப வேணாமா, இது பார்க்குற ஆளுங்க தான் சரியில்லை, ஒருவேளை அவங்ககிட்ட போகலாமா அவங்ககிட்ட போகலாமா அப்படின்னு பார்த்தாலும் எதுவுமே வந்து ஒரு திருப்திகரமாகவே இல்லை. சரி யார்கிட்டயே போய் படிக்கிறதுக்கு இங்கே ஏதோ சொல்லித்தராங்களே, அதனால் இங்கேயே சேரலாம் அப்படின்னு சேர்ந்தது. இது ஒரு வருஷமாகவே நான் ALPயில் கிளாஸ் நடக்கிறத ஜாயின் பண்ணணும்னு ஒரு 2-3 தடவை என்கொயரி பண்ணியிருக்கேன். என்கொயரி பண்ணிவிட்டு சரி இப்போ வேணாம் அப்புறம் சேருவோம் அப்புறம் சேருவோம் அப்படின்னே விட்டேன். இப்போது இந்த வட்டம் ஜாயின் பண்ணிவிட்டு சரி பார்க்கலாம், நம்மளாலேயும் அட்லீஸ்ட்டு ஒரு பேசிக்காக தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணலாம், நமக்கு நம்மளே தெரிஞ்சுக்கிட்டோன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஜாயின் பண்ணேன். அந்த இனிஷியலாக சொல்லிக் கொடுத்தது இதெல்லாம் பார்க்குறப்ப ஒரு 15-20 நாளில் வந்து ஓகே பேசிக்காக வருது, பார்க்கலாம் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ட்ரெஸ்டோட பண்ணது. இப்போது பலன்கள் எடுக்கிறதோ இல்லை நமக்கு ஏன் இப்படி நடந்தது அப்படிங்கிறதோ ஒரு புரிதல் இருக்குது. அதனால் இது வரைக்கும் கிரகங்கள் மேலே அந்த கிரகங்கள் அப்படி பண்ணுது, இந்த கிரகங்கள் இப்படி பண்ணுது அப்படிங்கிறதுலேருந்து கிரகங்கள்லாம் ஒன்றும் பண்ணல, கிரகங்கள் நல்லது தான் பண்ணுது. நம்மளோட பழைய வினைகள் முன்வினைகள் நம்ம பண்ண முன்னாடி பண்ணது நம்மளோட கர்மாவுக்கு தகுந்தபடி அதோட இம்பேக்ட் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல புரிதல் இருக்குது. அதனால் இனிமேல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஆராய்ந்து இது செய்யணுமா வேணாமா, இதனால் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்திருக்கு. ALPக்கு நன்றி. அதே மாதிரி கோச்சாக இருக்கிறவங்களும் நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க. எது கேட்டாலும் உடனே அவங்க எது குவரி எதுனாலும் சரி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. டீச்சிங் மெத்தடும் பார்த்தோம் அப்படின்னாலும் பொறுமையாக ஒன்று ஒன்றா எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுக்குறது, எந்த கேள்வி கேட்டாலுமே வந்து அதை புரிய வைக்கிறது, இதெல்லாம் பண்ணுறப்ப நல்லாயிருக்கு. அப்ளிகேஷன் சைடும் பார்த்தாலும் அப்ளிகேஷனும் சீம்லெஸ்ஸாக இன்டகிரேட் பண்ணி எது சர்ச் பண்ணாலும் ஈஸியாக கிடைக்கிற மாதிரி நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாம் பண்ண pothuvudaimoorrthy ஐயாவுக்கும் நன்றி. மற்ற எல்லா ஆசான்களுக்கும் என் கோச் அர்ச்சனா மேடத்துக்கும் எல்லாத்துக்கும் என்னோட நன்றி. நன்றி.